அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி காலையில் ஆறு முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதியாக இருக்குது. இன்றைக்கி வந்து பாட்டியமாக இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் தவிர்க்கிறது நல்லது. தனிய நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஐந்து பதிமூணு வரைக்கும் பிரதம இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துதிய திதி இருக்குது. மூல நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூராட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. அதே மாதிரி ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி யமகண்டம் பார்த்தீங்கன்னா மதியம் பத் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தேழுக்கும் இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு இருக்குது. ஏன்னா மூல நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் சந்திரன் இருக்கிறது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை மூணு முப்பதுலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி மூல நட்சத்திரத்தில் அதாவது மறுநாள் காலையில் ஐந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. சாரி, மாலை ஐந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. இதில் என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர் சூட்டை, திருமணம் செய்ய, சீமந்தம் வைக்கிறதுக்கு, பூணூல் கல்யாணம் செய்கிறதுக்கு, நகை அணியறதுக்கு, விதை விதைக்க, கடன் இருந்ததுன்னா அதை தீர்க்கறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இப்போ பிரதம திதியில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலோகம், இரும்பு, கருங்கல், மரம் இவைகளை அழகு விலகி க பயன்படுத்துறதுக்கு, பாய் முடியறது, படுக்கைகளில் அதாவது கட்டில் அந்த மாதிரி இருக்கிறதுல காட்டில் அழகு கலை செய்கிறது, படம் வரைகிறது, கத்தி முதலிய ஆயுதங்களை செய்கிறதுக்கும் இந்த நாள் உகந்ததாக தான் இருக்குது. கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு மாற்றங்கள் எதுவும் இல்லை, ஒரே மாதிரி தான் சமநிலையோடு இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆனந்தம், ரிஷப ராசிக்கு கீர்த்தி, மிதுன ராசிக்கு ஜெயம், கடக ராசிக்கு இரக்கம், சிம்ம ராசிக்கு அன்பு, கன்னி ராசிக்கு விரோதம், துலாம் ராசிக்கு பரிசு, விருச்சிக ராசிக்கு மரியாதை, தனுசு ராசிக்கு குழப்பம், மகர ராசிக்கு உயர்வு, கும்ப ராசிக்கு நிம்மதி, மீன ராசிக்கு விரயம். ஸோ எல்லா கிர ராசிக்கும் இன்னைக்கு ஒரு சாதாரண சமமான நாளாக இருக்குது.
இப் இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் போயிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தவங்க கூட மனஸ்தாபங்கள் இருந்ததுன்னா அது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயத்துலையும் இன்றைக்கி பொறுமையோடவும் கவனத்தோடவும் இருக்கிறது நல்லதாக இருக்கும். வியாபார சம்பந்தமான புதிய முயற்சிகளில் கூட்டாளிகளோட ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி சம்பிரதாயத்துக்காக கோயிலுக்கு போகிறதோ ஆன்மீக ச சொற்பொழிவில் கலந்துக்கிறது மூலிமா ஆறுதல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட பிரார்த்தனை மேற்கொள்கிறது மூலிமா மனசுக்கு திருப்தியும் அமைதியும் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமான நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி வேலை சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரணையான போக்கை வச்சுக்கிட்டு உங்கள் நாளை இன்றைக்கி கொண்டு போகிறது அவசியம். திட்டமிட்டு செயல்படுறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா துணக்கூட தவறான கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அவங்கள நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு சகஜமாக பேசுகிறதோ பழகிறதோ உட்கார்ந்து பேசி பிரச்சனையை முடிச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் இருக்குது, ஆனால் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு நல்லது. முன்கூட்டியே திட்டமிட்டு செலவு கையாளுறது நல்லது. இன்றைக்கி பயனுள்ள வகையில் செலவு செய்கிறது நல்லது. விரயம் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிறதுனால முதுகு வலியோ கால் வலியோ ஏற்படுற மாதிரி இருக்குது. யோகா இல்லைன்னா நல்ல ஒரு ஓய்வு எடுத்தாலே போதும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். உங்களோட வேலைகளை பணமோ உறவோ எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நல்லா இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத மனக்குழப்பம் வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்கள்லேயும் வேலைகள்லேயும் கடினமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இன்றைக்கி நாள் முழுக்க அமைதியாக போகிறது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமை நல்லாவே தேவைப்படுது. அது இல்லாமல் உங்ககிட்ட மன உறுதி அதிகமாக தேவைப்படும். இன்றைக்கி எந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்க கூடயும் மேலதிகாரிகள்கிட்டையும் இன்றைக்கி நிதானமாக நடந்துக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதாரண பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதிகமான வேலை கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்யும் போது கவனக்குறைவோ கவன சிதைவோ ஏற்படாமல் திட்டமிட்டு உங்களோட ச வேலை செய்கிறது அவசியம். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனையை கிளறி இன்றைக்கி பிரச்சனையை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் வீட்டில் அமைதியாக போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் மனசு விட்டு பேசுனீங்கனாலும் பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கவலை தரும். திட்டமிட்டு உங்களோட செலவுகளை கையாளுறதும் இல்லைன்னா செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமோ வருத்தமோ மனநிலை சரியில்லாத காரணத்தினால கால் இல்லைன்னா தொடை வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். யோகா செய்கிறதோ மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசி இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமான நாள் தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் பொறுமை அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து தொழிலில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புதிய மனிதர்களோட கலந்துரையாட இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்கும். நண்பர்களோட உதவியால் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்றைக்கி வந்து எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்க அமைப்பு நல்லா இருக்குது. கடன் பிரச்சனை குறையத்துக்கும் உடல் ஆரோக்கியம் சீராகிறதுக்கும் இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிங்க. இன்றைக்கி புதிய நண்பர்களை ஏற்படுத்தி கொள்வது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா அனுபவபூர்வமான பாடம் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய கற்றுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல பலனை பெற்று தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட நேர்மையான அணுகுமுறை காரணமாக பணியில் சாதிக்கக்கூடிய நாளும் பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்பாக நடந்துக்கிறனால தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. துணை கூட இன்றைக்கி வெளியில் போனீங்கன்னா இன்னமும் இனிமையான தருணங்களை அனுபவி அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. குடும்பத்தோடு வெளியே போகிற வாய்ப்பு நிறைய இருக்குது. அது கொஞ்சம் அதுக்கு பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷமாக செலவு செய்கிறனால அது கவலை கிடையாது. பார்த்து செலவை கொஞ்சம் கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்க மனசு தெளிவான மனநிலையும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி எல்லா வகையிலையும், அதாவது ஆரோக்கியமாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் சாதகமான பலன் இருக்குது. அமைதியாக பொறுமையாக உங்களோட செயல்களை திட்டமிட்டு எந்த விஷயத்தை செஞ்சாலும் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து தொழில் விஷயத்துக்காக பண வரவு தாராளமாக இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாகவும் சௌகரியமாக இன்றைக்கி நாளை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. ம மனசில் நல்ல சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்கள்கிட்ட மன வலி வலிமை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்களில் காரியங்களில் சின்ன முயற்சி செஞ்சால் கூட நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொன்பொருள் வாங்குகிற யோகம் இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தெய்வீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாகும். மனசுக்கு நல்ல ஒரு திருப்தியும் நிம்மதியும் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களோட செயல்திறன் அதிகமாக இருக்கிறதுனால கூட வேலை செய்கிறவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு துணைக்கிட்ட இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் திருப்தியாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. புதிய முதலீடு செஞ்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பாக இருக்கும். அது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் சந்தோஷமான மனநிலையும் கா பார்த்தீங்கன்னா உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலேயும், அதாவது மிதுனம் போலவே கடகத்துக்கும் எல்லா விஷயத்துக்கும் சாதகமான பலன் இருக்குது. நாளை வந்து சந்தோஷமாகவும் இனிமையாகவும் கொண்டாடுறதுக்கு வாழ்த்துக்கள். பார்த்து பார்த்து செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி கொஞ்சம் பண நெருக்கடி ஏற்படுற மாதிரி இருக்கும். அது வேலையாக இருக்கட்டும், செலவுலையாக இருக்கட்டும், தொழிலையாக இருக்கட்டும். இன்றைக்கி தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா நிம்மதியாக உங்களால் வேலைகளை செய்ய முடியாது. அதே மாதிரி உறவினர்களையும் இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. தெய்வ வழிபாடு உங்களுக்கு சாதகமான பல பலன் தரும். இன்றைக்கி எங்கே போனாலும் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகிற மாதிரி தான் இருக்குது. அது உங்களோட மனநிலையை அசைச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயலாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாதிரி லோன்லினஸ் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, தெய்வ வழிபாடு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல பலன்களுக்கான நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகணும், இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு துணைக்கிட்டையும் இன்றைக்கி அனுசரித்து போக வேண்டியதாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்கு தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலையை தரும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை திட்டமிட்டு கையாளுறது நல்லது. செலவையும் பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சோர்வு காரணமாக பதட்டம் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்த இறை வழிபாடு நல்ல சாதகமான பலனை தரும். ஆக மொத்தம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான் சிம்மராசிக்கு. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பணத்தை செலவுலையும் ஆரோக்கியத்திலையும் மனசை பதட்டத்தை குறைக்கிறதுலையும் துணைக்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படாமையும் வேலையில் அனுசரித்து போகிறதும் உங்களோட நாளில் செயல்க்கூடிய செயல்கள் எல்லாமே சிந்தித்து செயல்பட வேண்டியதாக இருக்குது. பொறுமை அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா வரவுக்கு மீறி இருக்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்களையும் அக்கம் பக்கத்தினரையும் வேலை கூட வேலை செய்கிறவங்களையும் இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்களோட நண்பர்களோட உதவி பார்த்திங்கன்னா தொழிலில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் பணி சுமை குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் கடினம் கடினமாக இருக்கிற காரணத்தினால பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறது நல்லது. டைம் பாஸ் பண்ணுறதுக்கு சில நிகழ்ச்சிகள், சினிமா பார்க்குறது, அந்த மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு பராமரிக்கிறதுல பிரச்சனைகள் இருக்குது. அனுசரிச்சோ இல்லைன்னா கேஷுவலாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது, குறிப்பாக திட்டமிட்டு வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது, அதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா உறவில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை தரும். இருந்தாலும் அது செய்ய வேண்டிய செலவாக தான் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி ஒரு பதட்டமான தைரியத்தோடு கொண்டு போக வேண்டிய நாளாக இருக்கட்டும். அது பண விஷயத்துலையும் சரி, ஆரோக்கியத்தில், கணவன் மனைவிக்குள்ளே வேலை செய்கிற இடத்துல, அதே மாதிரி பொதுவாகவே நீங்கள் இன்றைக்கி தைரியத்தோடவும் உறுதியோடவும் அமைதியாக கொண்டு போக வேண்டிய நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலிமா குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்பு அமையும். தொழில் சம்பந்தமான புதிய திட்டங்கள் நல்ல ஒரு வெற்றியை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த வங்கி கடன் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வராத பழைய கடன்கள் வசூலாகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்ககிட்ட நல்ல ஒரு மனசு தைரியம் வலிமையாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத நன்மைகள் திருப்தியை தரும். அதே மாதிரி விருந்தினர்கள் வருகை காரணமாக நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உற்சாகமான வாய்ப்புகள் காணப்படும். சூழல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்தோஷத்தை தர மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியம். அதே மாதிரி சந்தோஷமாக கவலைப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நேர்மையான அணுகுமுறை துணைக்கிட்ட நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பை வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாழ்த்துக்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா இன்சென்டிவ் மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது நல்ல ஒரு பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. திடமான ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்குது. நாளை வந்து சில சாதகமான விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. கிடைக்கிற வாய்ப்பு இன்றைக்கி எதிர்காலத்துக்கு உண்டான விஷயமா இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு என்ன முடியுமோ, உதாரணத்துக்கு பசங்களையும் சரி துணையும் சரி வெளியில் கூப்பிட்டு போகிறது நல்லது. துணை கூட வெளியில் போகிறது நல்லது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஜாலியாக செய்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட இலக்குகளை அடைய இன்றைக்கி அனுகூலமாக கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி திறமையோட செயலாற்ற அனுசரணையான அணுகுமுறை தேவைப்படுது. தொழிலில் பார்த்தீங்கன்னா திடீர் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோட கெடுபிடிகள் அதிகரித்தாலும் கூட இருக்கிறவங்க அவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு ச மகிழ்ச்சியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளில் கவனமாகவும் திட்டமிட்டு செயல்பட வேண்டியதும் அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன கருத்து வேறுபாடு காரணமாக தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் உறவுக்குள்ளே பாதிப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசி பிரச்சனையை தீர்த்துக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருக்கும். அதே மாதிரி செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு திருப்தி இல்லாத மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் சேமிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செஞ்சுறதோ இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறதோ ஆரோக்கியத்தை நல்லபடியாக வச்சுருக்கும். மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு சில காரியங்கள் செய்கிறது மனசுக்கு திருப்தியை தரும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் தான். அது உறவாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ஆரோக்கியத்துலேயும் எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி கவனமாக இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு நாளை பார்த்து பொறுமையாக கொண்டு போகிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. தவறுகள் செஞ்சுட்டு அப்புறம் புலம்ப வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வந்து சேர்றதுக்கும் உங்களோட சில இடத்துல சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி பல நன்மைகள் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா கூட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையாக செயல்பட அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உறவினர்கள் உதவியால் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்க பொறுப்போடு இன்றைக்கி நடந்துக்குவாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களால் சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட திறமைகளையும் ஆற்றலையும் முழுசாக பயன்படுத்த முடியாத நிலை இருக்குது. இருந்து அதனால் முடிஞ்ச அளவுக்கு மனசை நிம்மதியாக வச்சுக்கிட்டு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்களோட வேலைகளை ஷெட்யூல் பண்ணி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நீங்கள் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்றதுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையாக அவங்க கூட பேசுனீங்கன்னா நல்ல ஒரு பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு கோபமோ உணர்ச்சி வசப்படாமல் அவங்கக்கிட்ட நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனம், பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை கையாளும் போது கவனமாக கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கண் எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு பொறுமையாகவும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சின்ன கவனமும், பணத்தில் கொஞ்சம் கவனமும், உறவில் கொஞ்சம் கவனமும், வேலை செய்கிற இடத்துலையும் கவனம் தேவைப்படுது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பணவரவு சுமாராக இருக்கும். அதே மாதிரி தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் கொஞ்சம் லாபம் தடைப்படுற மாதிரி இருக்குது. இந்த வாக்குவாதங்கள்னால குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க வாயிலாக மூலியமாக கொஞ்சம் உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. திறமையாக பணியிடுறதுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆனால் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இருக்காது. உங்கள் வேலையை நீங்களே செய்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கவலை தரும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல்களை யாரையும் எதிர்பார்க்காம நீங்களே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொறுமை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கடுமையான விவாதங்களை ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து பழகிறது நல்லது. இன்றைக்கி துணைக்கூட்ட நட்பாக அன்பாக பாச பேசி பழகிறது நல்ல ஒரு பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந் வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் பார்த்திங்கன்னா பணத்தை விரயமாக்குற மாதிரி இருக்குது. அதனால் பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வலியோ இல்லைன்னா இன்செக்யூர் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பதட்டமும் தலைவலியோ ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி சிறிது விஷ சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. பார்த்து கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களோட திடீர் வருகை பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை தரும். உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி மனோதிடமும் உற்சாகமும் காரணமாக இன்றைக்கி சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எல்லா விஷயத்துலேயும் சிறப்பான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சிலருக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன் கிட்டும். இன்றைக்கி நினச்ச காரியம் ஈஸியாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்கும். அது உங்களுக்கு தன்னம்பிக்கையை தரும். சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கி. திட்டமிட்டு நீங்கள் செய்கிற செயல்கள் வேலை எல்லாமே சாதகமான பலன் தரும். பாராட்டும் பெற பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அமைதியாக போகிறது நல்லது. அந்த மாதிரி அமைதியாக இருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட சிலருக்கு பார்த்திங்கன்னா இன்சென்டிவ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஏதாவது வரவு இருக்கிற மாதிரி வேலை செய்கிற இடத்துலேருந்து நல்லாவே இருக்குது. பணத்தை செலவும் கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. அதிகமான அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற மன திருப்தியும் உறுதியும் மகிழ்ச்சியும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான ஒரு நாள் எல்லா விஷயத்துலையும் இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் சரி, பண விஷயத்துலையும் சரி, துணக்கூடியும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நல்ல ஒரு பாராட்டும் சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. நாளை இனிமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பசங்களால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையில் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் இன்றைக்கி வந்து சேரும். கூட பிறந்தவங்க ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட புத்திசாலி நேர தனத்தை சரியான நேரத்தில் பயன்படுத்தி சாதகமான பலன்களை அடையிற நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் சிறப்பான திட்டமிடல் செ மூலியமாக உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க யோசித்து சந்தோஷமாக நாளை செய்ய கொண்டு போகக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சிறப்பான திறமை மூலியமாக உங்களோட வெற்றியில் வேலையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. உங்களுக்கு நல்ல பலன்கள் உங்களோட வேலை மூலியமாக கிடைக்கும். வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட நேர்மையாக நடந்துக்கிறதுனால தொடர்பும் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷனும் சந்தோஷமாக இருக்கும். மகிழ்ச்சி தர விஷயமாகவும் இருக்கும். இனிமையான தருணங்களை அதி அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நித நில நிதி நிலைமை பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் முடியும். புதிய முதலீடுகள் செஞ்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புக்கான நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கடவுள் ஆசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு இனிமையான ஒரு நாள். எல்லா விஷயத்துலையும் ஆரோக்கியமாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், துணையாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், பொதுவாகவே இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர சண்டே லைவ் இது இருக்குது, அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் ஆன்லைன் வந்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லைவாக ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு விருப்பமாக இருக்குது. உங்களோட பிறந்த விவரங்கள் போட்டாலே உடனுக்குடன் உங்களோட பலன்களை அங்கேயே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.